இன்று முதல் எரிபொருள் தட்டுப்பாடு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரசாங்கத்துக்கு மக்கள் பாடம் புகட்ட வேண்டும், சஜித் பிரேமதாச. யாழில் தமிழினி மரணத்தில் சந்தேகம், விசாரணைகள் மீண்டும் ஆரம்பம். இலங்கையில் பிறப்பு வீதம் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். வேலை தேடுவோருக்கான புதிய விசா முறையை அறிமுகப்படுத்தியுள்ள ஜெர்மனி. கனடாவில் புலம்பெயர்ந்தோருக்கான வேலைவாய்ப்பு வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ஜெலன்ஸ்கியின் சொத்து மதிப்பு குறித்து வெளியான தகவல். வெளிநாடொன்றில் 3000 ஆண்டுகள் பழமையான தங்கச் சுரங்கம் கண்டுபிடிப்பு. நாட்டில் இன்று முதல் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் என்று எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த வாரம் எரிபொருள் பற்றாக்குறை இருக்காது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் கூறியதை மறுத்துள்ள எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் வெள்ளிக்கிழமை முதல் எந்த எரிபொருள் ஆர்டர்களும் கிடைக்கப்பெறவில்லை என்று தெரிவித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு முன்பு 1581 ஆர்டர்கள் கிடைக்கப்பெற்றதாக சங்கம் ஒப்புக்கொண்ட போதும் அதன் பிறகு புதிய ஆர்டர்கள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை என்று குறிப்பிட்டுள்ளது. மேலும் நிரப்பு நிலையங்களில் தற்போதுள்ள எரிபொருள் இருப்பு திங்கட்கிழமை வரை நீடிக்கும் என்று விநியோகஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் வார இறுதியில் சில எரிபொருள் நிலையங்கள் எரிபொருள் பெற்றிருந்தாலும் பெரும்பாலான எரிபொருள் நிலையங்கள் தங்களிடம் இருப்பு இல்லை என்று அறிவிப்புகள் வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் அரசு நிறுவனங்களுக்கு பணம் செலுத்திய பிறகு எரிபொருள் விநியோகத்தை நிறுத்த முடிவு செய்துள்ளதாக சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. முன்னதாக போலீஸ் மற்றும் மருத்துவமனைகள் போன்ற நிறுவனங்களுக்கு 1 அல்லது 2 மாதங்களுக்கு பிறகு பணத்தை செலுத்த அனுமதிக்கப்பட்டன. ஆனால் வெள்ளிக்கிழமை நிலவரப்படி கடனில் எரிபொருள் வழங்கப்பட மாட்டாது என விநியோகஸ்தர்கள் எச்சரித்துள்ளனர். விவசாயிகளையும் அரச ஊழியர்களையும் ஏமாற்றிய தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிர்வரும் தேர்தலில் மக்கள் கடுமையான பாடம் புகட்ட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். விவசாயிகளையும் அரசு ஊழியர்களையும் முன்னிறுத்தி ஆட்சியை பிடித்த தேசிய மக்கள் சக்தி அரசு இன்று அவர்களை முற்றிலும் மறந்துவிட்டது என அவர் விமர்சனம் தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு உரச்சலுகை வழங்கப்படவில்லை, நெல் உற்பத்திக்கான போதிய உத்தரவாத விலை கிடைக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச ஊழியர்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட சம்பள உயர்வும் கிடைக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹொரோபதான பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு தரமான விவசாய உபகரணங்கள் கிடைக்கவில்லை, கிடைக்கும் சில உபகரணங்களின் தரம் மிகவும் மோசமாக இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் விவசாயிகளின் பயிர் சேதத்துக்கான இழப்பீடு கூட அரசு வழங்கவில்லை என்பதால் அவர்கள் பெரும் சவால்களை எதிர்கொள்கின்றார்கள் என சஜித் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தீயில் கருகி உயிரிழந்த சாவகச்சேரி பிரதேச உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சதீஷின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதால் சம்பவம் தொடர்பில் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
சாவகச்சேரி உதவி பிரதேச செயலராக இருந்த தமிழினி கடந்த பிப்ரவரி மாதம் 16ஆம் திகதி தீயில் கருகி உயிரிழந்திருந்தார். தற்செயலான தீ விபத்தினால் தன் உடம்பில் தீப்பற்றிக் கொண்டதாக அவர் தெரிவித்திருந்த நிலையில் அவரது மரணம் விபத்து மரணம் என தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. எனினும் தமிழினியின் தகப்பனார் பி. சண்முகராஜா கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றை மேற்கொண்டுள்ளார். அதில் தனது மகளின் மரணத்தில் மர்மம் இருப்பதாகவும் அது கொலையாக இருக்கக்கூடும் என்பதால் மீண்டும் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் தமிழினி மரணம் தொடர்பாக விசாரணைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இலங்கையில் அண்மை காலமாக வருடாந்த பிறப்பு வீதம் கடுமையாக வீழ்ச்சியடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை அரசாங்க குடும்ப சுகாதார சேவை சங்கத்தின் தலைவர் தேவிகா கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். வைத்தியசாலைகளில் கர்ப்பிணி தாய்மார்களை பதிவு செய்யும் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக அரசாங்க குடும்ப சுகாதார சேவை சங்கத்தின் தலைவர் தேவிகா கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். அத்துடன் வைத்தியசாலைகளில் கர்ப்பிணி தாய்மார்களை பதிவு செய்யும் எண்ணிக்கையும் குறைந்துள்ளதாக தேவிகா கொடித்துவக்கு குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் பிறப்பு வீதமும் குறைந்துள்ளதாக அரசாங்க குடும்ப சுகாதார சேவை சங்கத்தின் தலைவர் தேவிகா கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். ஜெர்மனி புதிதாக அறிமுகப்படுத்திய ஜெர்மன் ஆப்பர்ச்சுனிட்டி விசா திட்டத்தின் தகுதி அளவுகோல்கள் தொடர்பில் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த விசா திட்டமானது திறமையான தொழிலாளர்களை ஜெர்மனிக்கு வரவேற்பதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது புள்ளி அடிப்படையிலான தேர்ச்சி முறையில் செயல்படுத்தப்படும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு விசா முதல் கட்டமாக ஒரு வருடத்துக்கு வழங்கப்படும். அத்தோடு கல்வி, வேலை அனுபவம், மொழித்திறன் மற்றும் வயது போன்ற காரணிகளின் அடிப்படையில் வழங்கப்படும். வேலையாட்கள் குறைவாக இருக்கும் தொழில்களில் அனுபவம் உள்ளவர்கள், முன்னதாக ஜெர்மனியில் வாழ்ந்த அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் தகுதியான வாழ்க்கை துணையுடன் விண்ணப்பிக்கும் நபர்கள் கூடுதல் புள்ளிகளை பெறலாம். விண்ணப்பிக்க கல்வி தகுதி, வேலை அனுபவ சான்றுகள், மொழி தேர்ச்சி, நிதி ஆதாரம் மற்றும் மருத்துவ காப்பீட்டு சான்றுகள் தேவையாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு விண்ணப்பங்கள் ஜெர்மனி குடியேற்ற இணையதளத்தின் மூலம் சமர்ப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில வெளிநாட்டு ஜெர்மன் தூதரகங்கள் சேவை கட்டணத்துடன் விண்ணப்பங்களை செயல்படுத்துவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புதிய திட்டம் திறன்மிகு தொழிலாளர்களுக்கு ஜெர்மனியில் வேலை வாய்ப்புகளை தேடுவதற்கான அமைப்பு சார்ந்த வழியை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடா 2025 எக்ஸ்பிரஸ் நுழைவு வகை ஊடாக தொழிலாளர் பற்றாக்குறையை குறைக்க கனடிய அரசு திட்டமிட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் கனடாவின் தேவைக்கு ஏற்ப பல்வேறு துறைகளில் பணியாற்ற வெளிநாட்டினர் வரவேற்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டு ஆசிரியர்கள், ஆசிரியர்களுக்கான உதவியாளர்கள், ஆரம்பகால குழந்தை பருவ கல்வியாளர்கள், சமையல்காரர்கள் ஆகியோரின் தேவை அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம், துறையில் அனுபவம் பெற்றவர்களையும் தொழில்துறை, விவசாயம் மற்றும் பிரெஞ்சு மொழி திறமை கொண்டவர்களையும் கனடா வரவேற்க தயாராக இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் அதிரடி முடிவுகளால் அமெரிக்காவின் புலம்பெயர்ந்தோருக்கு விசா நெருக்கடி ஏற்பட்டுள்ளதால் கனடா பக்கம் நோக்கி புலம்பெயர் தொழிலாளர்கள் திரும்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் சொத்து மதிப்பு $30 மில்லியன் என கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் ஜெலன்ஸ்கி ஒரு பில்லியனர் என சமூக வலைதளங்களிலும் ரஷ்யா வெளியிட்ட தகவல்களிலும் கூறப்பட்டு வந்தது. ஆனால் இது உண்மையல்ல என்று தற்போது கூறப்படுகிறது. ஜெலன்ஸ்கி 20 ஆண்டுகளுக்கு மேலாக கலைத்துறையில் நடிகராகவும் நகைச்சுவை கலைஞராகவும் தயாரிப்பாளராகவும் பெரும் வருமானம் ஈட்டியுள்ளார். 1997ஆம் ஆண்டு அவர் நிறுவிய கேவர்டால் 95 என்ற நகைச்சுவை குழு பின்னாளில் முக்கிய தயாரிப்பு நிறுவனமாக மாறியது. அத்துடன் அவரது செர்வன்ட் ஆஃப் the people என்ற தொலைக்காட்சி தொடர் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த தொடரின் ஒரு சாதாரண ஆசிரியர் உக்ரைனின் ஜனாதிபதியாகும் கதாபாத்திரத்தை ஜெலன்ஸ்கி ஏற்று நடித்திருந்தார். இந்த தொடர் அவருக்கு புகழை சேர்த்ததோடு பெரும் வருமானத்தையும் ஈட்டித் தந்தது. அவருக்கு சொந்தமாக உக்ரைனில் $1 பில்லியன் மதிப்புள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. கீவ் நகரத்தில் சில கூட்டுறவு சொத்துக்கள் மற்றும் ஒரு சிறிய வணிக கட்டடமும் அவருக்கு சொந்தமாக உள்ளது. எவ்வாறாயினும் போரின் காரணமாக உக்ரைனில் தொழில் மற்றும் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ள நிலையில் அவரது வருமானம் மேலும் குறைந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. எகிப்து நாட்டில் 3000 ஆண்டுகள் பழமையான தங்கச் சுரங்கப் பகுதி கண்டறியப்பட்டமை அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. எகிப்து நாட்டில் மார்சா ஆலமின் தென்மேற்கே உள்ள ஜபல் சுகாரியில் 4 ஆண்டுகளாக அகழ்வாராய்ச்சி பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கிறிஸ்துக்கு முன் 1000 ஆண்டுக்கு முந்தைய தங்கச் சுரங்கத்துடன் தொடர்புடைய தொழில்துறை மையம் சமீபத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. லாஸ்ட் சிட்டி ஆஃப் கோல்ட் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த நகரத்தில் டோலமிக் காலத்தைச் சேர்ந்த பழங்கால நாணயங்கள் உட்பட பல்வேறு வகையான அரிய பழங்கால கலைப்பொருட்களும் கிடைக்கப்பெற்றுள்ளன.